Hello friends, welcome to AMMA Chef. நாம் இன்னைக்கு அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது தேங்காய் திரட்டுப்பால். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. அல்வா மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த திரட்டுப்பாலை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எடுத்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் பருப்பு எல்லாம் வரா மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததை இதை அப்படியே எடுத்து நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து 3/4 கப்பு அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயில் மேலே இருக்க அந்த தோலை நீக்கிட்டு துருவி எடுத்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் சிறுபருப்பு நம்ம வறுத்து எடுத்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். அரைச்சதுமே இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த thirattu paal, நல்லா சாஃப்டாக வரும். கூடவே அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா தேங்காய் நம்ம சட்னி அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் சட்னி மாதிரி நல்லா நைஸாக இந்த மாதிரி பதத்துக்கு வரா மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா க்ரீமியாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் 1 கப்பு அளவுக்கு பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து பாகு வெல்லம் எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சம் முந்திரியும் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்ததும் இதை உடனே ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. பவுலுக்கு எல்லாத்தையும் மாற்றினதுமே கடாயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் போதே நம்ம மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சம் போல் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து பேலன்ஸ் உள்ளதையுமே கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து கொடுங்க. கலந்து கொடுக்கும்போதே நம்ம எடுத்து வடிகட்டி வச்சுருந்த வெல்லத்தோட சிரப்பை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உடனே இதில் சேர்த்துக்கோங்க. எனக்கு வெல்லத்தை கரைச்சி எடுத்ததில் 1 கப்பு அளவுக்கு வெள்ளை கரைச்சல் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கெட்டிப்படாமல் இருக்கும். அதனால் நீங்கள் உடனே இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா அல்வா பதத்துக்கு இது வர ஆரம்பிக்கும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கெட்டிகள் படும்போது நல்லா வந்து நல்லா அழுத்தி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டிப்படுதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வெல்லத்தை சேர்த்துட்டு, வெள்ளைக்கரைச்சலை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தாலுமே உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் கூட கெட்டி தட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டவே இல்லை. இதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம நெய் எதுவுமே நம்ம சேர்க்கலை. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த நெய் மட்டும்தான். இதில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அழகாக இது வந்து அல்வா பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா வளண்டு வருது பாருங்கள். பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வரும்போது நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை அது எல்லாமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் எடுத்து விடும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கடாயில் நல்லா வளண்டு வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம முந்திரி திராட்சை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூடவே கொஞ்சம் போல் ஏலக்காவும் சேர்த்தோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். முந்திரி திராட்சை சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 3 ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் இல்லைனாலும் ஏலக்காய் தூள் இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு, இல்லை இது நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே அருமையாக இருக்கும். இது 4 நாளைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஸ்வீட்டுங்க இது. ரொம்ப எளிமையான முறையில் இன்றைக்கி நம்ம தேங்காய் thirattupaal எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த அல்வா வந்து பக்குவமாக வந்துருச்சான்றதை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் போல் உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா கைகளில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான thirattupaal ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் ஒரு கிளிக் போடுங்க. AMMA CHEF சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் AMMA CHEF சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.